நூற்றாண்டுகளுக்கு மேல் பழமையான ஆலயத்தின் புனரமைப்பிற்கு உதவுமாறு ஸ்ரீ சீனிவாச பெருமாள் ஸ்ரீ வீரபீஸ்வரர் ஆலய விழா குழுவினர் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். சென்னையை அடுத்த வண்டலூரில் நூற்றாண்டுகளுக்கு மேல் பழமையான ஸ்ரீ சீனிவாச பெருமாள் ஸ்ரீ வீரபீஸ்வரர் ஆலயத்தில் 100ஆம் ஆண்டு புரட்டாசி மாத விழாவினை முன்னிட்டு திருக்கல்யாண உற்சவம் ஆலய வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து 13வது ஆண்டாக நடைபெற்று வரும் இந்த திருக்கல்யாண உற்சவத்தில் வண்டலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த ஏராளமான பொதுமக்கள் ஸ்ரீதேவி ஸ்ரீ பூதேவி சமேத ஸ்ரீ சீனிவாச பெருமாள் திருக்கல்யாண உற்சவத்தில் பங்கேற்று சீனிவாச பெருமாளின் அருளை பெற்றுச் சென்றனர். பின்னர் ஆலயத்துக்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் ஆலய விழா குழுவினர் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த புரட்டாசி மாத மூன்றாவது வார திருக்கல்யாண உற்சவத்தில் ஆலய விழா குழுவின் நிர்வாகிகள் ஜானகிராமன், புண்ணியகோடி, பாபு, ஜெயராமன், சேகர், சத்யநாராயணன், யுவராஜ், வினோத்குமார், பிரேம்குமார் மற்றும் ஆலயத்தின் பூஜை ஸ்தாபகர் சாமிநாத சாஸ்திரிகள் உள்ளிட்ட ஆலயத்தின் முக்கிய நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள், ஆலய உபயதாரர்கள், வண்டலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டாரத்தை சார்ந்த பக்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்விற்கு பின் ஆலய விழா குழுவினர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், நூற்றாண்டுகளுக்கு மேல் பழமையான ஆலயத்தை புனரமைப்பு செய்து கும்பாபிஷேகம் மேற்கொள்ள நிதி மற்றும் பொருளுதவி தேவைப்படுவதாகவும், உதவ முன்வரும் பொதுமக்கள் ஆலயத்திற்கு நேரடியாக வந்து ஆலயத்தை பார்வையிட்டு ஆலயத்தின் புனரமைப்பு பணிகளுக்கு தங்களால் இயன்ற உதவிகளை செய்யுமாறு கேட்டுக்கொண்டனர்.
ஹர நம பார்வதி பதயே, ஹர மகாதேவா. ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஜெய் பஞ்சமுகாஞ்சனேய சுவாமிக்கு ஜெய். அன்பார்ந்த நேயர்களுக்கு சுவாமிநாத சாஸ்திரி அனந்தகோடி நமஸ்காரம். நாங்க சென்னை அடுத்துள்ள வண்டலூர் கிராமத்துல பழம்பெரும் கோவிலாக விளங்கக்கூடிய ஸ்ரீ மங்களாம்பிகா சமேத வீரட்டீஸ்வர சுவாமியும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலயம் இது. இந்த ஆலயத்துல மகா சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த பெருமாளுக்கு திருக்கல்யாணம் யார் பண்றாலோ, வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறாளோ, என் பொண்ணு கல்யாணம் ஆகணும், என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், எங்க ஆத்துல குழந்தை பிறக்கணும் அப்படின்னு யார் பிரார்த்தனை பண்றாலோ, இந்த சுவாமி அருட்பிரசாதமாக இந்த வருஷம் நீங்க வந்து மாலை போட்டுட்டேன்னா அடுத்த வருஷம் நம்ம ஆத்துல கல்யாணம் ஆயிடும். இந்த வருஷம் வந்து நீங்க சுவாமி ஆஞ்சநேயர்கிட்ட பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அடுத்த வருஷம் நம்ம ஆத்துல குழந்தை பிறந்துடும். அப்படி ஒரு பெரிய பராக்கிரமான கோவிலாக இங்க விளங்குறது. இது பழம்பெரும் கோவில். இந்த கோவில்ல வந்து இன்னும் எந்த சுவாமிக்கும் கோபுரங்கள்லாம் கிடையாது, பழங்காலத்து சுவாமி. அதனால இந்த பெருமாள் வந்து ரொம்ப விசேஷமான பெருமாள். இந்த சுவாமிக்கு பிரயோக சக்கரம் இருக்கு. அதனால இந்த பெருமாள் ரொம்ப அபூர்வமான பெருமாளா இருக்கார். ஆன்மீக அன்பர்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில ஏதான ஒரு வாட்டியான ஏதான ஒரு பெரிய தர்மத்தை பண்ணிடணும். இதே மாதிரி ஏழ்மையான இருக்கிற கோயிலுக்கெல்லாம் வந்து நம்மளால முடிந்த அளவுக்கு ஒரு மூட்டை சிமெண்டானு வாங்கி கொடுக்கலாம். ஒரு கல்லு வாங்கி கொடுத்தா கூட நம்ம புண்ணியம் வந்து 14 தலைமுறைகளுக்கு நமக்கு வந்து சேரும். இதுல பிதிர்தோஷங்கள்லாம் நீக்கும். ரெண்டாவது ஆத்துல விட்ட சாபங்கள்லாம் நீங்கிடும். ஒரு ஆலயம் கட்டினா அனைத்து விதமான சாபங்களும் நிவர்த்தி ஆகும். அதனால எங்க கோயில வந்து ஒரு ஆண்டுல இருந்து தை மாசத்துல இருந்து இந்த ஆலயத்துல பாலாலயம் பண்ணி கோவிலுக்கு விமானங்கள்லாம் கட்டலான்னு பழம்பெரும் பெருமாளுக்கும் பிரட்டீஸ்வர பகவானுக்கும் கட்டலான்னு ஒரு சுவாமிகிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணி வச்சிருக்கோம். ஆங்காங்கே இருக்கும் பக்த கோடிகள்லாம் இந்த ஆலயத்துக்கு நீங்க எங்கள்கிட்ட பணமே தர வேண்டாம், நீங்களே வந்து செங்கல்ல கொடுத்து, நீங்களே வந்து சிமெண்ட்டை கொடுத்து, நீங்களே கம்பியை கொடுத்து எம்பெருமானுக்கு நல்லபடியா ஒரு சிமெண்ட் கோவிலை கட்டி கொடுங்கோ. ஏன்னா சுவாமி இப்ப மழை பெஞ்சா தண்ணியிலேயே நிக்கிறார், மேலேருந்து தண்ணி ஒழுகுது, பெருமாளும் ஒரு கல்லுல நிக்கிறார். அதனால நம்ம பாத்துல எப்படி ஒரு கல்லு மேலேருந்து நின்னா எப்படி தலையில விழுவோம் பயப்படுவோமோ, முழுகிச்சுனா எப்படி உடனே நம்ம வீடு கட்டணும் ஆசைப்படுவோமோ, அதே மாதிரி இந்த கோவில் கட்டுறதுக்கு ஆன்மீக செல்வந்தர்கள் பக்த கோடிகள் எல்லாம் பேரு உதவி செய்து நேர நீங்களே வந்து கட்டி கொடுக்குற மாதிரி நாங்க கேட்டுக்கிறோம். எங்களுக்கு நீங்க பணம் காசுகளோட நாங்க உங்கள்கிட்ட கேட்கல, நீங்க வந்து உங்க கையால ஒரு கல் எங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா பெரிய பாக்கியமா இருக்கும். இப்ப நம்ம கோவிலுடைய இந்த ஊர்லயே பிறந்து இங்கேயே வளர்ந்து இந்த பெருமாளை பத்தி இது நமது நிர்வாகத்தில் சொல்லுவார் ஜெயராமன்னா. சொல்லுங்க. எங்க ஸ்ரீதேவபுர ஸ்ரீனிவாச பெருமாளுடைய 100ஆம் ஆண்டு வைபவமும் இந்த வருஷம் நடந்தது. இது எங்க கணக்கு பிரகாரம் பார்த்தா 100. ஆனா அதுக்கு முன்னாடி எத்தனையோ மகான்கள் இந்த சுவாமிக்கு பெரிய பிரம்மோத்சவம் பண்ணியிருக்கா. இது வெறும் ஒரு காடாக இருந்தது. காஞ்சி பரமாச்சாரியார் எப்பப்பெல்லாம் வந்து காஞ்சிபுரம் போறாலோ அந்த காஞ்சிபுரம் போற வழியில இந்த பகவானை தரிசனம் பண்ணுவான்னு எங்க நிர்வாகிகளுடைய தாத்தாலும் சொல்லியிருக்காளாம். உள்ள சுவாமிகிட்ட ஒரே சர்ப்பமா இருக்குமா. அந்த சுவாமியை சுத்தி கிட்டத்தட்ட ஒரு 100க்கு மேல சர்ப்பம் இருக்குமா. மகாபெரிவா அங்க நடந்து உள்ள வர அப்படின்னா அவர் மட்டும்தான் உள்ள போவாராம், முள்ளுக்குள்ளலாம் இருக்குமா. அதை தாண்டி போய் அங்க மகாபெரிவா போய் இந்த பெருமாளை தரிசனம் பண்ணுவாராம். அந்த சர்ப்பங்கள்லாம் ஒண்ணு விட கிட்டக்க வராதுன்னு இங்க பார்த்தவா சொல்லியிருக்கா. அப்படி ஒரு விசேஷமான பகவான். இந்த கல்யாண உற்சவம் மிக சிறப்பு. ஏன்னா ராகு கேது தோஷம் இருந்தாலும் சரி, சர்ப்பதோஷம் இருந்தாலும் சரி, அதே போல செவ்வாய் தோஷங்கள் இருந்தாலும் இங்க வந்து தோஷங்களெல்லாம் நிவர்த்தி பண்ணி எம்பெருமான் திருக்கல்யாண வைபவத்தை நமக்கு காட்சி கொடுத்து கல்யாண வைபவம் பண்ணி கொடுக்கிறார். அதே மாதிரி உடம்புல தோல் வியாதிகள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த பெருமாளுக்கு வந்து அபிஷேக பிரார்த்தனைகள்லாம் பண்ணி எல்லாம், ஏன்னா இந்த சுவாமி மேலேயே சர்ப்பங்கள் இருந்ததாக சொல்றா. அதனால சர்ப்பதோஷ நிவர்த்தி, உடம்புல இந்த புள்ளி புள்ளியா வருது, ரத்த உடம்பு வியாதிகள் எல்லாம் எந்த வியாதி இருந்தாலும் இந்த வியாதி நிவர்த்தி பண்ணக்கூடியவர் எம்பெருமான். முதல்ல திருமங்கல்யம் குழந்தைகளுக்கு கல்யாண பாக்கியத்தை கொடுப்பார். அப்படிப்பட்ட மக சிறப்பான பெருமாள். இதே கோவில்லையே கல்யாண உற்சவம் பண்ண வந்தவா வெளியூர்ல இருந்து வந்து ரெண்டு பேரும் இங்கேயே நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா. அது பெரிய பாக்கியம். முகமே தெரியாதவா இங்கேயே பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்து இங்கேயே நிச்சயதார்த்தம் நடந்தது. அப்படிப்பட்ட பெருமாள். அதனால எல்லாரும் இந்த 100ஆம் ஆண்டு எங்களுக்கு மிக சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கு. 101ஆம் ஆண்டு எங்கள் பெருமாளுக்கு ராஜ கோபுரம் கட்டி மகா கும்பாபிஷேகம் பார்க்கணும் பெரிய கிராமவாசிகளோட ஆசை. ஏழ்மையான ஊரா இருக்கிறதுனால ஆன்மீக செல்வந்தெல்லாம் இந்த பெருமாளுக்கு உதவி செய்து எம்பெருமானுடைய மகா திருப்பணியில கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கோபிகா ஜீவன ஸ்மரணம்.
இப்போ அந்த டொனேஷன் பண்ணணும்னு சொல்றீங்கல்ல, அது எந்த இதில் அனுப்பணும்? அந்த நம்பர்.
இல்ல, அவங்க எங்களை தான் கான்டாக்ட் பண்ணணும்.
அதான் நம்பர் சொல்லுங்க.
நீங்க அப்படி எங்களால நேரம் வர முடியல, நாங்க உங்களுக்கு கொண்டு கொடுக்குறோம், நீங்க தாராளமா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவோம் அப்படின்னா எங்க கோவில்ல ஸ்ரீ விரட்டீஸ்வரர் ட்ரஸ்ட் ஆலயத்துல இருக்கு. அந்த ட்ரஸ்டோட நம்பரை நாங்க அனுப்புறோம். அதே போல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் சுவாமிநாத சாஸ்திரிகள் என்னுடைய நம்பரை அனுப்புறேன். இந்த ஆலயத்துல நாங்க தொடர்ந்து ஒரு 15 வருஷமா நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோவில்ல பூஜை பண்ணா சம்பளம்லாம் கிடையாது. அவ்வளவு ஏழ்மையான கோவில். நான் வந்து என்னுடைய வைதிக வேலைகளையும் பார்த்துட்டு இந்த சுவாமிக்கு கைங்கரியம் பண்ணினேன். காஞ்சி பரமாச்சாரியால ஜெயேந்திர சரஸ்வதி அண்ணா சொன்னார், எந்த கோவில்ல விளக்கெரியலையோ அந்த கோயில போய் நீ பூஜை பண்றான்னார். அதே மாதிரி இந்த கோயில்ல வந்து விளக்கெரியாம இருந்தது, வந்து பூஜை பண்ண வந்தேன். எம்பெருமானுடைய அனுகிரகத்துல, குருநாதருடைய அனுகிரகத்துல நல்லபடியா இருக்கு. எதுக்காக இங்க சொல்ல வரோம் அப்படின்னா, சம்பளம் முக்கியம் இல்லை, கொடுக்கறதுக்கு கூட இந்த கோயில்ல தட்டு காசு கூட ஒரு உண்டியல் கூட கிடையாது. விளக்கு வேணும்னா எல்லாத்தையும் கெஞ்சி கூத்தாடி என்ன வாங்கணும். அப்படி ஒரு காலகட்டத்துல இந்த கோவில் இருந்தது. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா மக்கள்லாம் முன்னேறி உதவி பண்றா. இப்ப ஆலயம் கட்டணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். ஸ்ரீ விரட்டீஸ்வரர் ஆலய ட்ரஸ்ட்ல நீங்க தாராளமா ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்பலாம். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய பேருக்கு கீழே என் நம்பர் இருக்கும், சுவாமிநாத சாஸ்திரிகள்னு, அதை நீங்க தொடர்பு கொள்ளுங்க.
நம்பர் சொல்லுங்க.
நம்பர் வந்து 93.